MM ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
இன்னும் பேச ஆரம்பிக்கல. அனைவருக்கும் வணக்கம்,
சொல்லுங்க. ஏன்னா இந்த அற்புதமான இந்த 77வது மாதாந்திர சிறப்பு கூட்டத்திற்கு மாலை உணவுக்கு நன்கொடை வழங்கிய வீரையா அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தியும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வாழ்த்துக்கள், நன்றிங்கள் ஐயா. அனைவருக்கும் வணக்கம். பார்த்தாச்சுங்க. மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் 77வது மாதாந்திர கூட்டம். ஸோ இதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு சிறு தலைப்பு என்ன அப்படின்னா, பிரசன்னத்தில் பரிகாரம் அப்படின்னு ஐயா தலைப்பு கொடுத்துருக்காரு. நம்ம எதை பற்றி வேணாலும் ஜோதிடர்கள் பேசாமல் இருக்கலாம், ஆனால் ஒரே ஒரு விஷயம், பரிகாரத்தை பற்றி பேசாமல் இருக்கவே முடியாது. ஒரு கஸ்டமர் வராரு, ஒரு பிரச்சனை இருக்குது, தைரியமாக உட்காந்துருப்பார். சொல்லு சொல்லு, இவ்வளோ பிரச்சனை இருக்குதா, சரி அதுக்கு என்ன பரிகாரம் அதை சொல்லு முதல்ல. எல்லாருமே அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த பரிகாரம். என்ன தவறு செய்தாலும் பரிகாரத்தின் மூலமாக தீர்த்து கொள்ளலாம் என்ற எண்ணமும் எல்லாத்துக்கும் இருக்குது. அதே மாதிரி எந்த தோஷங்கள் எந்த குறைபாடுகள் இருந்தாலும் பரிகாரத்தின் மூலமாக தீர்த்து கொள்ளலாம் அப்படின்ற எண்ணம் இருக்குது. எல்லாத்துக்கும் பரிகாரம் பலிதமாகுதா? எங்க சத்தத்தையே காணோம், தூங்கிட்டீங்களா? எல்லாத்துக்கும் பரிகாரம் பலிதமாகுதா? ஏன் பலிதமாகிறது இல்லை? காரணம், பரிகாரம் சரியா சொல்லலையா, அல்லது பரிகாரம் சரியா செய்யலையா? என்ன காரணம்? ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணும்ல. அதே மாதிரி எல்லா தோஷத்துக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது இருக்கா? பரிகாரம் தான் தீர்வா? அப்போ பரிகாரம் தான் தீர்வுனா எல்லாத்துக்குமே பரிகாரம் பண்ணிட்டு போயிடலாம் இல்லையா, எந்த தோஷமாக இருந்தாலும். ஏன்னா மனித பிறப்பெடுத்து வந்த நம்ம எந்த தோஷத்தையும் எந்த தோஷமும் இல்லாத பிறக்கிறது கிடையாது. அது உண்மைதானே, எல்லாரும் ஏற்றுக்கக்கூடிய விஷயம் தானே. குறைபாடுகள், தோஷங்கள். ஏன்னா தோஷத்தை பற்றி பேசி பேசியே எதுக்கெடுத்தாலும் தோஷம் மட்டும்தான் வருது. மக்களுக்கு தெரிஞ்சது நிறையா தோஷம். இப்போது சந்தோஷத்தை தவிர மற்றது எல்லாமே தோஷமாக தான் தெரியுது. அதுவும் ஒரு தோஷம்தான், அதை பற்றி யாரும் பேசுறதில்ல. அது ஆனால் சந்தோஷம் அப்படிங்கிறது மகிழ்ச்சியாக நடத்திக்கிறாங்க. ஆனால் மற்ற தோஷத்தை எல்லாம் கஷ்டமாக நினைக்கிறாங்க. சந்தோஷத்தை விட மிகப்பெரிய ஒரு தோஷம் உலகில் எதுவும் இல்லை. இது ஏற்றுக்க முடியுமா? ஏற்றுக்கலாமா? எல்லாருமே கீழே குமிஞ்சிட்டு இருக்கிறாங்களே, யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா தான் நான் அடுத்த நிலைமைக்கு ஏதாவது பேச முடியும். என்னங்கய்யா? சூப்பருங்கய்யா. அதாவது தோஷம் அப்படின்னா என்னன்னே நமக்கு தெரியாத நிறைய பேர் இருக்கிறாங்க. தோஷம்னா அது ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறோம். தோஷம் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு வெற்றிடம். இப்போ இந்த ரூம் இருக்கு, இந்த ரூம்குள்ள இப்போ நம்மளாம் இருக்கோம். நம்மளாம் வெளியில போயிட்டோம்னா சேர் இருக்கும், டேபிள் இருக்கும், எல்லாமே இருக்கும் இல்லையா? இந்த இடத்துல எதுவுமே இல்லை, எந்த எக்யூப்மெண்ட்ஸுமே இல்லை அப்படின்னா என்ன இருக்கும்? இங்கே இந்த ரூமுக்குள்ள எந்த எக்யூப்மெண்ட் எதுவுமே இல்லை, நம்மளும் இல்லை, சேர் இல்லை, டேபிள் இல்லை, எந்த பொருளும் கிடையாது, ஃபேன் இல்லை, லைட் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த இடத்துல என்ன இருக்கும்? வெறுமையாக இருக்கும். வெறுமையாக இருந்தாலும் இந்த இடத்துல காற்றுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த காற்று கூட இல்லாத ஒரு வெற்றிடம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான் தோஷம். கலத்தர தோஷம்னு சொல்லுவோம். அங்கே ஒரு வெற்றிடம் இருக்கு. எங்க? கலஸ்தரஸ்தான பாவகத்தின் மூலமாக ஒரு வெற்றிடம் இருக்கு. புத்திர தோஷம், அங்க ஒரு வெற்றிடம் இருக்கு. நம்ம சரி செய்ய முடியாத ஒரு வெற்றிடம், கண்டுபிடிக்க முடியாத ஒரு வெற்றிடம், காற்று கூட இல்லாத ஒரு வெற்றிடம், எதுவுமே இல்லாத நிலை தான் நம்ம அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறது. என்னன்னா தோஷம் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்கிறோம். இதுதான் இந்த தோஷத்தினுடைய டெஃபினேஷன். ஸோ இதுக்கு நம்ம பரிகாரம் அப்படிங்கிறது என்னன்னா, எதுவுமே இல்லாத இருக்கிற ஒரு இடத்துல கொண்டு போய் அட்லீஸ்ட் காற்றையாவது நிரப்பக்கூடிய வேலையை தான் இந்த பரிகாரம் செய்யுது. அப்போ அந்த பரிகாரம் எப்படி இருக்கணும்? ஊசி போல இருக்கணும். அந்த ஊசி அந்த இடத்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடியதாகவும் இருக்கும், அல்லது திரும்பி நம்மளையே வந்து குற்றக்கூடியதாகவும் இருக்கும். இது நம்ம தேர்ந்தெடுக்கிறத பொறுத்து தான். நம்ம பரிகாரத்தை எப்படி தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான். நிறைய தவறான பரிகாரத்தை சொல்லி காணாத போன ஜோதிடர்கள் எத்தனையோ பேர்.
நம்ம அனுபவத்தில் எத்தனையோ பேர் பார்த்துருக்குறோம். தேவையில்லாத பரிகாரங்களை சொல்லி காணாமல் போன ஜோதிடர்களும் நிறைய பேர். நம்ம இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது, இல்லைன்னா சொல்லவே முடியாது. அதே போல் பரிகாரத்தின் மூலமாக பலனடைந்த ஏராளமான வாடிக்கையாளர்கள், பெயர் வாங்கின ஜோதிடர்களும் இன்றளவும் இருக்கிறாங்க. ஸோ நம்ம அந்தளவுக்கு ரொம்ப டெப்த்தாக போகாமல் இந்த பரிகாரம் எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். அதே மாதிரி எல்லாத்துக்கும் பரிகாரம் பலிதமாகுமா அப்படிங்கிறது நம்மளுடைய தலைப்பு. பிரசன்னத்தில் பரிகாரம் அப்படின்னு கொடுத்துருக்காரு. நம்ம ஜாதகத்தில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே பரிகாரம் சொல்கிற வழக்கம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. இந்த ஒரு தோஷம் இருக்குது அப்படின்னா அந்த பித்ருதோஷம், உதாரணத்துக்கு பித்ருதோஷம் இருக்குது அப்படின்னா அந்த பித்ருதோஷத்துக்கு உண்டான பரிகாரத்தை சொல்லி நம்ம அனுப்பி விட்டுருவோம். இது வழக்கமான ஒன்று. ஆனால் நம்ம பிரசன்னம் பார்க்கும் பொழுது அப்படி கிடையாது. நம்ம பிரசன்னம் ஜோலி பிரசன்னம் தான் மேக்சிமம் தோஷங்களுக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஜோலி பிரசன்னம் தான். அப்போ அந்த ஜோலி பிரசன்னத்தில் பரிகாரம் பலிதமாகுமா ஆகாதாங்கிறத முதல்ல பார்க்கணும் ஒன்று. ரெண்டாவது, பரிகாரம் முதல்ல அந்த வாடிக்கையாளர் செய்வாராங்கிறத முதல்ல பார்க்கணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்த்து தான் நம்ம பரிகாரமே சொல்லணும். எல்லாருமே பரிகாரம் சொல்லக்கூடிய எல்லாரும் பரிகாரம் செய்யறதும் கிடையாது. அதே மாதிரி பரிகாரம் செஞ்ச எல்லாருக்கும் சரியாகிறதும் கிடையாது. இதுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, பரிகாரம் அவங்க செய்வாங்களா? ரெண்டாவது, பரிகாரத்தின் மூலமாக அவர்கள் தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ள முடியுமா முடியாதா? ரெண்டே ரெண்டு விஷயம்தான். சிம்பிளாக சொல்லிட்டு முடிச்சிடலாம். ஒரு தோஷம் ஏற்படுது அப்படின்னா ஜோலி பிரசன்னத்தில் அஷ்டமாதிபதியும் பாதகாதிபதியும் தான் தோஷத்தை ஏற்படுத்துபவர். அஷ்டமாதிபதியும் பாதகாதிபதியும் தான் தோஷத்தை ஏற்படுத்துபவர். பிளஸ் மாந்தி, அஷ்டமாதிபதி பாதகாதிபதி பிளஸ் மாந்தி, இவர்கள் தான் தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். ஜோலி பிரசன்னத்தில் இதுக்கெல்லாம் ஒரு அப்பம் ஒருத்தர் இருக்கிறான். யாருன்னா மகா பாதகாதிபதினு சொல்லி. இப்போ அஷ்டமாதிபதி பாதகாதிபதியால் ஏற்படக்கூடிய தோஷங்களுக்கு பரிகாரம் உண்டு. முறையான பரிகாரத்தின் மூலமாக தீர்வு காணலாம். ஆனால் மகா பாதகாதிபதினு சொன்னோம் இல்லையா, இந்த மகா பாதகாதிபதி சம்பந்தப்பட்டு ஒரு தோஷத்தை உருவாக்கினால், ஒரு தோஷத்தை ஏற்படுத்தினால் அந்த தோஷத்திற்கு பரிகாரம் கிடையாது. இப்போ பித்ருதோஷமே இருக்கு. அந்த பித்ருதோஷத்துக்கு நார்மலாக அஷ்டமாதிபதி பாதகாதிபதி சம்பந்தப்பட்டு அல்லது ராகு சம்பந்தப்பட்டோ பித்ருதோஷத்தை ஏற்படுத்துறாருன்னா அதற்கு பரிகாரம் உண்டு. பரிகாரத்தின் மூலமாக தீர்வு காணலாம். இதே மகா பாதகாதிபதியால் ஒரு தோஷம் ஏற்படுது, பித்ருதோஷம் ஏற்படுதுன்னா அதற்கு தீர்வு இல்லை. சார் தீர்வே இல்லைன்னா அப்போ என்னதான் பண்ணுறது? வழிபாடு ஒன்று மட்டுமே தீர்வு. கோவில் வழிபாடு மட்டும்தான் செய்ய சொல்லணும். அதை தாண்டி நீங்கள் பரிகாரம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போகவே கூடாது. அதே மாதிரி லக்னாதிபதியோட மகாபாதகாதிபதி சம்பந்தப்படும் போது எந்த பரிகாரமும் பலிதமாகாது. லக்னாதிபதியோட மகாபாதகாதிபதி சம்பந்தப்படும் பொழுது எந்த பரிகாரமுமே பலிதமாகாது. நீங்கள் என்ன பரிகாரம் வேணாலும் தலைகீழ நின்றுட்டு கூட பரிகாரம் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆனால் பரிகாரம் பலிதமாகாது. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும்தான் ரொம்ப ரொம்ப நம்ம நோட் பண்ண போகிறோம் பிரசன்னத்தில். இது ரெண்டு தான் நம்ம வந்து பெயர் வாங்க வைக்கும். மகாபாதகாதிபதியோடு சம்பந்தப்படக்கூடிய தோஷங்களுக்கு பரிகாரம் இல்லை, பரிகாரம் செய்ய முடியாது, வழிபாடு ஒன்று மட்டுமே தீர்வு. இது என்னன்னா, நம்ம ஜோலி பிரசன்னம் கிளாஸில் சொல்லியிருப்போம், டீட்டெயிலாக சொல்லியிருப்போம், இந்த தோஷம் எப்படியெல்லாம் ஏற்படுது அப்படின்னு. முதல்ல ஒருவருடைய கோபம் சாபமாக மாறும். ஒருவருடைய கோபம் சாபமாக மாறும். அந்த சாபம்தான் தோஷமாக மாறும். ஸோ இது நீண்ட கால ப்ராசஸ். ஒருவருக்கு உடனே தோஷம்லாம் ஏற்பட்டுறாது. இப்போ நம்ம வெங்கடேசன் ஐயா இருக்கிறாரு, இப்போ ஒரு தப்பு பண்ணிடுறாரு, உடனே தோஷம் வந்துருமானா கண்டிப்பாக கிடையாது, அதுக்கு மன்னிப்பு உண்டு. இப்போ ஐயா என்னை திட்டிடுறாரு, என்ன இப்படி திட்டிட்டாரு அப்படின்னு நான் வந்து மனசு சங்கடப்படும் போது அது கோபமாக இருக்கும். ஆனால் இதே நான் வந்து அதை நினச்சி நினச்சி வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு அவரை திட்டிகிட்டு இருப்பேன் இல்லையா, இப்படி சம்பந்தமே இல்லாத என்னை பேசிட்டாரு அப்படிங்கும் பொழுது அது சாபமாக மாறும். இது அடுத்த ஜென்ரேஷனுக்கு வரும்போது தான் தோஷமாக மாறும். அதுதான் எந்த ஒரு தவறு செய்தாலும் அப்பொழுதே மன்னிப்பு கேட்டு விடுங்கள். அப்பயே கோபம்னா கோபதாபம்லாம் அதோட போயிடும், அடுத்த விஷயத்துக்கு போகவே போகாது. ஸோ 8ஆம் பாவகம் கோபத்தை சொல்லும், 12ஆம் பாவகம் சாபத்தை சொல்லும். 8ஆம் பாவகம் கோபத்தை சொல்லும், 12ஆம் பாவம் சாபத்தை சொல்லும். அஷ்டமாதிபதி பாதகாதிபதி தோஷத்தை குறிப்பிடுவார்கள். இதெல்லாம் மீறி தான் அஷ்டமாதிபதியும் பாதகாதிபதி கையிலையும் கொண்டு போய் நம்ம கொடுக்குறோம். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை 12ஆம் இடத்துக்கு டிராவல் ஆகி 12ஆம் இடத்துல இருந்து பாதகாதிபதி கிட்டையும் அஷ்டமாதிபதி கிட்டையும் கொண்டு போய் கொடுக்குறோம். இதுதான் ஒரு தோஷம் டெவலப் ஆகக்கூடிய வழிமுறை. இப்படி தான் ஒரு தோஷம் வழி வழியாக வந்துகிட்டு இருக்கு. நம்ம சொல்லுவோம் பல தலைமுறையாக தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் அஷ்டமாதிபதி பாதகாதிபதி கிட்ட இருந்து அடுத்தது எங்கே போகுதுன்னா ராகு கேது கிட்ட போவோம். அங்கே போச்சுன்னா தான் நமக்கு பிரச்சனையே வர ஆரம்பிக்கும்.
ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு விட்டக்குறை தொட்டக்குறை இருக்குன்னு அப்போ தான் நம்ம வந்து எப்படி ஒரு வண்டியில் ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கும்போது நம்ம கண்டுக்க மாட்டோம்ல, அந்த மாதிரி சின்ன விஷயமா இருக்கும்போது நம்ம கண்டுக்க மாட்டோம். நம்ம கையை மீறி போகும் பொழுது தான் நம்ம அதை பற்றி யோசிப்போம். அந்த மாதிரி ராகு கேது கிட்ட போகும்போது தான் நம்மகிட்ட பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அப்போவும் கண்டுக்கல, எதுவுமே பண்ணல அப்படின்னா மகாபாதகாதிபதி கிட்ட போய் உட்காரும். அது என்ன பண்ணும், கணக்கை தீர்த்துக்கிட்டு தான் வெளியில் அனுப்பும். அந்த தோஷத்தை எவர் ஒருவர் எந்த ஒரு தவறு செய்திருந்தாலும் அந்த தவறை அவர் அனுபவித்தே தீர வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பிரபஞ்ச நியதி. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இப்போ நான் இப்போ பேசுகிறேன், நல்லது பேசுகிறேன்னா அந்த நல்ல விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும். நான் பேசுறது தப்பாக பேசுகிறேன்னா நான் தப்பாக பேசுனது தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும். நம்ம என்ன பேசுகிறோமோ, நம்ம என்ன ஒளி அலைகளை இந்த இடத்துல உருவாக்குறோமோ அதுதான் இங்கே இருக்கும். நம்ம அதுக்கு தான் கோவிலுக்கு போக சொல்கிறோம். ஏன்? அந்த மந்திர சுத்தியால் நம்மளும் சேர்ந்து சுத்தி ஆவோம் அப்படிங்கிறதுனால தான். அங்கே இருக்கக்கூடிய நல்ல வைப், நல்ல வைப்ரேஷன் நம்மளை சுத்திப்படுத்தும், நமக்கும் நல்ல எண்ணங்கள் வரும் அப்படின்றதுக்காக தான் நம்ம அந்த இடத்துக்கு போக சொல்கிறோம். ஆனால் இன்னைக்கு கோவிலுக்கு போகிறதே ஒரு பிக்னிக் போகிற மாதிரி வச்சுக்கிறாங்க, ஒரு அவுட்டிங் போகிற மாதிரி. வாரத்தில் ஒரு நாள் வெளியில் போகணும், எங்கே போகலாம், கோவிலுக்கு போகலாம் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு வந்துருச்சு. எதுக்கு போகிறோம், ஏன் போகிறோன்னு தெரியாத அளவுக்கு இன்னைக்கு மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்துருச்சு. அப்படியாவது போகிறாங்களே நம்ம ஒரு சந்தோஷப்பட்டுக்கிறோம், அவ்வளோதான் அன்னைக்கு. ஸோ அதனால் இந்த தோஷத்தின் அளவு எவ்வளோ அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பரிகாரம் சொல்லும் பொழுது பிரசன்னத்தின் மூலமாக முடிந்த வரைக்கும் பரிகாரம் சொல்ல பழகுங்கள். பிரசன்னத்தின் மூலமாக சொல்லக்கூடிய பரிகாரம் அத்துணையும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 100% நம்ம சொல்லலாம். நம்ம எதுவும் குறைச்செல்லாம் நம்ம இந்த இடத்துல சொல்லணுன்றதெல்லாம் கிடையாது. 100% அவர்களுக்கு நல்ல ஒரு ரெமெடியை கொடுக்குதுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. ஸோ வாய்ப்பளித்த முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அடுத்தபடியாக நம்மளுடைய தாந்திரிக சக்கரவர்த்தி ஐயா அவருடைய பேருரையை ஆற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
மிக சிறப்பான முறையில் சிறப்புரையாற்றிய நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சிறப்பு செய்திருக்கின்றது. உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோட இந்த ஜாதகத்துக்கு விளக்கம் கொடுத்துட்டீங்களா? அப்போ துண்டு எடுங்கய்யா, அது கொடுத்ததுக்கப்புறம் துட்டு கொடுப்போம். அப்போ நீங்கள் ஜாதகத்தை முழுசாக சொல்லிடுங்க. சிம்ம லக்னம், கும்பராசி, சதய நட்சத்திரம் அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
15 16 வரி வருது இதுல.
என்னங்கய்யா? அப்போ 20 வரையும் தான் சொல்லுவாங்களா? சரி, நீ பாச்சு ஓகே. இப்போ நம்ம மணிமுரியசையை பேசுனதுக்கப்புறம் பேசிடலாம். நம்முடைய மணிமுரியசன் ஐயா அவர்கள் இப்பொழுது தாந்திரிக பரிகாரங்களை பற்றி 12 ராசிக்கு என்ன யோகத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி அற்புதமான ஒரு விளக்கத்தை கொடுக்க இருக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக MM சிஸ்டத்தின் மூலமாக ஜோதிட பலனும் பரிகாரங்களும் என்ற அற்புதமான ஒரு தலைப்பில் ஒரு உதாரண ஜாதகத்தை போட்டு விளக்கு கொடுக்கப்பட இருக்கின்றது. அது இந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, இன்னொருத்தர் இங்கே வந்தவங்க யாரோ ஒருத்தர் ஜாதகம் இருந்தால் கொடுத்தீங்கன்னா அது போர்டில் போட்டு விளக்கத்தை கொடுத்துட்டு அதற்குரிய பரிகார வழிமுறைகளையும் சொல்கிறேன். ஓகே, இப்பொழுது நம்முடைய மணிமுரியச ஐயா அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கின்றார்.